Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. பிளான் எல்லாமே சொதப்பல் ஆயிடுச்சு. இன்னாரும் அந்த ராக்கி பாய்க்கு எல்லா உண்மையும் நான் வந்து தெரியப்படுத்திட்டு அவரோட வாழ்க்கையிலிருந்து ஒட்டு மொத்தமாக கிளம்பி போயிருப்பேன். அது எதுவுமே நடக்கலைன்னு நினைச்சு ரொம்பவே வருத்தத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே அனு வராங்க. அனு வந்து சாரி அபி, ஆகாஷ் மட்டும் வருவாருன்றது மட்டும் நமக்கு தெரிஞ்சிருந்தா நம்ம இன்னும் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கலாம். என்ன பண்ணுறது, ஆகாஷ்க்கு இப்போ எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சேன்னு சொல்கிறாங்க. நல்லதுலேயும் கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடந்திருக்கு. அவர் வந்ததுனால இப்போ அவரும் வந்து நமக்கு உதவியாக இருப்பார். அதை நினச்சி எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. வேற எதையும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டெல்லாம் சொல்கிறாங்க. சரி இப்போ என்ன பிரச்சனை சொல்லுன்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு வந்து ராகவ் கிட்ட மறுபடியும் அதே மாதிரி நான் நடிக்க போகிறேன். வேண்டாண்டி, முதல்லயே வந்து இருக்கிற பிரச்சனை போதும், இதுக்கு மேலே மறுபடியும் மறுபடியும் நீ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத. இல்லை நான் அவங்ககிட்ட இருந்து உண்மையை வாங்கணும்னா இதை தவிர வேற வழியே கிடையாது. அவனுக்கு பழைய ஞாபகம் எதுவுமே மறக்கல, அது நமக்கு நல்லாவே தெரியுது. ஆமாண்டி நல்லா தான் தெரியுது. அதுக்காக வந்து மறுபடியும் பழையபடி நீ பேசுகிறேன் போறேன்னு சொல்லிட்டு ராகவ் கொஞ்சம் நஞ்சம் பாசம் உன் மேலே வச்சிருக்கிறதையும் அவர் ஒட்டு மொத்தமாக கெடுக்கணுமா வேண்டாண்டின்னு சொல்லிட்டு எவ்வளோ சொன்னாலும் அபி இல்லை நான் துணியை தான் போகிறேன், அவர்கிட்ட என்ன நிரூபிக்கணும்னா நான் இதை செய்ய தான் போகிறேன்னு சொல்லிட்டு அபி முடிவு பண்ணுறாங்க. ராகவ் இதை எப்படி எடுத்துக்க போகிறாங்கிறத வர போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.